சிறந்த இசைக்கான தேசிய விருதை ஏன் இரண்டாக பிரித்து தருகிறீர்கள்? இது பாதி அங்கீகாரம் அளிப்பதற்கு சமம் என்று ஐந்தாவது முறையாக தேசிய விருது பெற்ற இசையமைப்பாளர் இளையராஜா மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார். தேசிய அளவில் 2015ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகளில் தமிழ் திரையுலகிற்கு 5 விருதுகள் அறிவிக்கப்பட்டன. அவற்றில் சிறந்த பின்னணி இசைக்கான விருது Tharai Thappattai படத்திற்கு இசையமைத்த இளையராஜாவிற்கு கிடைத்தது. இளையராஜா பெறும் ஐந்தாவது தேசிய விருது இது. நேற்று முன்தினம் டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய விருதுகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் இளையராஜா கலந்து கொள்ளவில்லை. இந்நிலையில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்திற்கு இளையராஜா கடிதம் எழுதியுள்ளார். அக்கடிதத்தில் அவர் எழுதியதாவது: 2010ஆம் ஆண்டு வரை இசைக்கு ஒரே விருதுதான் வழங்கப்பட்டு வந்தது. சாகர சங்கமம், சிந்து பைரவி, ருத்ரவீணா படங்களுக்கு 3 தேசிய விருதுகளை பெற்றுள்ளேன். ஆனால் 2010க்கு பிறகு இசைக்கான விருதை இரண்டாக பிரித்துவிட்டது ஏன்? இசையமைப்பிற்கு ஒரே விருது மட்டுமே வழங்கப்பட வேண்டும். இயக்கம், ஒளிப்பதிவு, எடிட்டிங் ஆகியவற்றுக்கு வழங்கப்படுவது போன்று படத்தின் பாடல்கள், பின்னணி இசை என இரண்டையும் கருத்தில் கொண்டே சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது அளிக்கப்பட வேண்டும். சிறந்த பின்னணி இசைக்கு மட்டும் விருது என்பது பாதி வேலைக்கு மட்டும் அங்கீகாரம் அளிப்பதாகும். இந்நிலை மாற வேண்டும் என்று இளையராஜா அக்கடிதத்தில் எழுதியுள்ளார்.